ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் 165 தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம demon king YouTube channel வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான ஆல் போடுங்க. நமக்கு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. சேனல் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். மறக்காம ஜாயின் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சுன்ற மாதிரி அந்த கிளான்ஸ் வந்து காட்டுற நேரத்தில் போன எபிசோடில் தலைவன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அலைன்ஸோட லீடராக இருப்பான், அதால் முடிச்சிருப்பாங்க. இந்த எபிசோட ஸ்டார்டிங் போயிடலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஹோச்சான் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வந்துருக்கு. ஸோ யங்கஸ்ட் லீடரை வந்து பாருங்க, இந்த ஜென்ரேஷனோட பாருங்க அப்படின்ட்டு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க. ஒரு விஷயம் கேட்டியாடா, இப்போ வந்துருக்க லீடர் வந்து ரொம்பவுமே எங்காண்டா அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நம்ம மூணு பொங்கலும் ரோஸு ஒயிட் ஃபிளவர் எல்லாரும் வந்து நம்ம அலைன்ஸ் வந்து திரும்பவும் நம்புறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ வந்து நம்ம வந்து யங்கஸ்டான அலைன்ஸ் லீடர் வந்து வரவே இருக்கலாம் லாங் ஹோச்சான் அப்படின்னு இடத்துல அவரும் பார்த்தீங்கன்னா அந்த கத்துறா இருப்பாருங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு அவன் வந்து அவன் மவுண்டோட அந்த யூனிக்கானோட பார்த்தீங்கன்னா பறந்து வராங்க நேரத்தில். அந்த இடத்துல தலைவன் வரும்போதே பார்த்தா பக்கத்தில் பட்டாசெல்லாம் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லாருமே வந்து லாங் ஓச்சன் லாங் ஓச்சன் கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா மாசா ஒரு என்ட்ரி போட்டு இறங்குவான் பாருங்க. அந்த இடத்துல பக்கவாக தரமாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ எல்லா பொண்ணுங்களும் வேறு ஹீரோவே வந்து பார்க்கறதுக்கு நேரத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வணக்கம். அந்த டெம்பிள் லீடர் போ டெம்பிள் லீடர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மரியாதை பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து செலுத்துறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ லாங் வச்சா நீ வந்து இந்த இருக்கிற ஆறு டெம்பிளுக்கு நீ வந்து லீடராக வந்து வழி நடத்த போகிற அப்படின்ட்டு அந்த இடத்துல இந்த ஹானரை ஏற்றுக்கோ அப்படின்னு அவரும் பார்த்தீங்கன்னா லீடரோட பேட்சை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து தர அந்த இடத்துல. ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு டோக்கனை லீடர் டோக்கனை பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ரொம்ப நன்றி, கண்டிப்பாக என் டியூட்டி நான் கரெக்டாக செய்வேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி ஓகே, உன்னோட மக்களுக்கு நீ வந்து ஒரு ஸ்பீச்சை கொடுத்தவங்க அமைச்சிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா டோக்கனை மேலே திக்கட கொய்யா லாங் ஓச்சான் அலையன்ஸ் லீடர் அப்படின்னு டைட்டில் கார்டை போறான் இதுல. ஸோ இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு லிட்டில் பிரதர் அப்படின்னு கத்தி இருக்கு அந்த லாங் ஓச்சான் லாங் ஓச்சான் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து இவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வந்து பேச வந்து ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ லாங் வச்சா நான் ரொம்பவுமே வந்து பெருமை அடைகிறேன் இந்த ஒரு பதவி வந்து ஏற்றுக்கிறதுல. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல எனக்கு ரொம்பவுமே பெருமையாக இருக்குது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது வந்து எங்கள் அம்மா ஸோ என்ன ஒரு சின்ன வில்லேஜில் பார்த்தீங்கன்னா வந்து என்னை வந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களுக்கு என்ன தான் உடம்பு சரியில்லைனா என்ன ரொம்பவுமே நல்லா பார்த்துட்டாங்க. ஸோ அப்போலேருந்து என் மனசில் ஒன்று ஒரே எண்ணம், நான் எப்படியாவது ஒரு நைட்டாக மாறணும், நைட்டாக மாறி என் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட இலக்கா இருந்துச்சுன்னு சொல்லிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. நானும் பிகம் நைட்ரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து என்ன சொல்கிறது தொட்டு வந்து இது பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல நம்பிக்கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா எங்கள் வில்லேஜை பார்த்தீங்கன்னா டீமன்ஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு ரெண்டாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கொன்ன நம்ம ஹியூமனிட்டிக்கு. அதுக்கப்புறமா வந்து டீமன் டீம் ஸ்குவாடில் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம பார்டர்ஸை பார்த்தீங்கன்னா டீமன்ஸ் வந்து அட்டாக் பண்ணாச்சு. அப்போ நான் மட்டும் இல்லை, என்னோட டீம்மேட்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம பவுண்ட்ரிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து சண்டை போட்டிருக்கேன். இது மட்டும் இல்லை, எல்லா டைம் லைஃப் அண்ட் டெத் வரும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போட்டிருக்கேன். எப்போதுமே பயப்படாமல் ஹியூமனிட்டியை காப்பாற்றுற ஒரு என்னதுன்னா சுற்றிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த பையன் நிறையவே வந்து டஃப்பான சுச்சுவேஷன்ஸை வந்து பார்த்துருக்கான் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல.
ஸோ இந்த இடத்துல வந்து நான் நியூ அலையன்ஸ் லீடராக வந்து மாற்றிருக்கேன். ஸோ நம்ம ரொம்ப காலமாக வந்து டீமன்ஸுக்கு எதிராக வந்து இது பண்ணிருக்கோம். இந்த டைம் வந்து நான் வந்து எல்லாத்தையும் மாற்ற போகிறேன் அப்படின்னு இருக்கேன். எல்லாருமே லாங் ஓச்சன் லாங் ஓச்சன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ எவ்வளோ நாள் தான் வந்து டீமன்ஸ்க்கு வந்து பயந்துருக்கணும். மொத்தமாக திரும்ப வந்து கவுண்டர் அட்டாக் நான் வந்து பண்ண போகிறேன், டீமன்ஸ்க்கு எதிரான கவுண்டர் அட்டாக் அப்படின்னு இருக்கு. வந்து பார்த்த உடனே கோயில் யாருமே. ஸோ உங்களோட அன்பு உங்களோட சப்போர்ட்டு வந்து எனக்கு கிடைச்சி நான் கிஃப்டாக வந்து ஃபீல் பண்ணுறான்னு இருக்கேன். எல்லாமே சொல்கிற நேரத்தில். ஸோ இதுக்கப்புறம் நம்ம டீமன் கிளானுக்கு எப்பவுமே வந்து பயப்பட தேவையில்லை. ஸோ வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணி மொத்த டீமன்ஸை வந்து வைப் பண்ணோம். இதுக்கு அண்டர் ஸ்குவாட் மட்டும் இல்லாமல் வந்து அலையன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாரோட சக்தி நம்ம ஒன்றா சேர்ப்போம். ஹியூமனிட்டியோட ஃபுல் சக்தியை வந்து நம்ம ஒன்றா திரட்டி டீமன்ஸ்க்கு எதிராக வந்து சண்டை போடுவோம்னா இதை கேட்ட உடனே இருக்கிற எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஹீரோ பற்றி ஸ்பீச் வந்து கொடுக்குறான். ஸோ இதை கேட்ட மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பூரிச்சு போயிடுறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து டீமன்ஸ்க்கு எதிராக வந்து நம்ம சண்டை போடணும்ப்பா, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க ஒரு கடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எல்லாரோட கொள்ள ஒன்று தான், நம்ம வந்து எப்பவுமே வந்து சுதந்திரமாக இருக்கணும். கவுண்டர் அட்டாக், டீமன்ஸ்க்கு எதிரான கவுண்டர் அட்டாக் அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாருமே லாங் வாச்சன் லாங் வாச்சன் கத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்க இந்த இடத்துல இது ஹீரோ வந்து ஒண்டர்ஃபுல்லான ஸ்பீச் சொல்லிட்டு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 டெம்பிளோட லீடர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டோக்கனை பார்த்தா வெளியிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல 6 டெம்பிள் லீடர்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டோக்கனை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சத்தியம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல என் பிளட்டால் வந்து என் உடம்பால சொல்கிறேன், என்னோட சோல் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன் லாங் வாச்சன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பில்லிங்கை பார்த்தீங்கன்னா தர அந்த இடத்துல ஹீரோ ஜஸ்ட் கையை தூக்குனதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லைட் எலிமெண்ட் தெரிச்சிட்டு போகிறது. அந்த லைட் எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர்ஸ் மாதிரி வந்து போக ஆரம்பிக்குது. அந்த இடத்துல அதாவது சொல்கிறாங்க அந்த இடத்துல லாங் லிவ் ஹியூமனிட்டி, ஹியூமனிட்டி வந்து எப்பயுமே வந்து வாழணும் அப்படின்ட்டு ஹீரோ ஒரு பவர் ரிலீஸ் பண்ணால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபெதர்ஸாக வந்து அதுவும் கோல்டன் ஹோலி லைட் ஃபெதர்ஸ் மாதிரி வந்து வராங்க. அதில் இந்த லைட் ஃபெதர்ஸும் ரொம்ப ஆகணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீல பார்த்தீங்கன்னா பிரதர் ஃபேங் இருப்பார், அவராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஸோ லாங் ஓச்சன் பிரதர் கண்டிப்பாக நல்லா டெவலப் ஆகிட்டு அதே மாதிரி நானே என்ன டெவலப் பண்ணிக்கணும், ஏன்னா நான் புஷ் பண்ண சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம நைட் ஃபோர்ட்ரஸை காட்டுறாங்க. அந்த இடத்துல அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரனா வந்து ஸோ வந்து கேப்டன் ஜாங் வந்து நீங்கள் என்னதான் மறைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போ புது அலைன்ஸ் வந்து உருவாகி இருக்கு, கண்டிப்பாக நாங்கள் டீமன்ஸ்க்கு எதிராக வந்து எங்களோட அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கோம், கண்டிப்பாக ஒரு நாள் டீமன்ஸ் நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அரசியல் அதுனா அந்த ஃபெதர் வந்து நம்ம மாஸ்டர் ஜோரோ போது ஜாரோ நடக்கிற அந்த இடத்துல. ஸோ வந்து லாங்குவேஜ் உன்னோட வழிகாட்டுதலால் கண்டிப்பாக இந்த அலைன்ஸ் நல்லா இருக்கும் நான் நம்புறேன் இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெதர் பார்த்தீங்கன்னா ஹீரோட போது ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா 6 டெம்பிள் லீடர்ஸ்னு பேசியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ மொதல் விஷயம், ஸோ நம்மளோட 6 டெம்பிளோட ரிசோர்ஸஸ் எல்லாமே வந்து எல்லாருமே இதில் இருக்கும். அப்புறம் நம்ம மிலிட்ரியை வந்து நான் வந்து மாற்றி அமைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு இதுலேருந்து எங்கான டேலண்டான பீப்புள்ஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு டெம்பிள்ஸ் ஈச் டெம்பிளுக்கு வந்து போகிறோம். ஸோ டேலண்ட்டை எல்லாத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம். That means இருக்கிற பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும் டீம் நாட்டிங் ஸ்குவாட் மாதிரி பார்த்தீங்கன்னா டேலண்ட்ஸை மிக்ஸ் பண்ணி வந்து ஹீரோ வந்து ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு அந்த இடத்துல டீமன்ஸ்க்கு எதிரான அட்டாக் கண்டிப்பாக இந்த பவர் பத்தாது, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட டிராகன் பஸ்ஸுக்கு போய் அங்கே இருக்கிற 3 த்ரோன்ஸையும் வந்து சைமன்டேனியஸாக வந்து டெஸ்ட் ஸ்குவாட் எனக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நான் அவங்களை போய் லீட் பண்ணணும், திரும்ப நான் பேட்டில் ஃபீல்டுக்குள்ள வந்து என்ட்ரு ஆகணும். ஆனால் லாங்குவேஜ் கண்டிப்பாக நான் வந்து ஃபியூச்சர் வந்து சப்போர்ட் பண்ணுவேன், நீ எவ்வளோ பெரிய ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்து எப்பவுமே வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், நீ ஆன்லைன் மாஸ்டராக இருந்தாலும் என்னை பற்றி கவலை இல்லை அப்படின்னு இடத்துல வந்து அவனுமே நான் வந்து நம்ம ஹீரோ வந்து கை கொடுத்துறான். ஸோ எப்பவுமே நான் வந்து டுவான் லைட்டில் வந்து ஒரு நம்பர் தான், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோன்றதுல நம்ம ஹானு கூட சேர்ந்து நம்ம டுவானி பார்த்து சண்டை போட்டுருவான் அந்த இடத்துல.
ஸோ இந்த மாதிரி சின்ன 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 மெமரிஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க அந்த இடத்துல. அடுத்ததாக பார்த்தா நம்ம லின்னு, நம்ம தலைவர் லின்னுக்கு வந்து ஒரு ஷீல்டாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பான் அந்த இடத்துல மேட்ச்சில். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அப்புறம் வந்து யாங் விங்ஸோ, ஸோ நம்ம எப்பவுமே நம்ம டியூவில் மறக்கக்கூடாது my friend அப்படின்னு இடத்துல யாங் விங்ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அவனை வந்து அமுச்சுடுறான். இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம டுவானே பார்த்தீங்கன்னா வழி அமைச்சிருக்காங்க இடத்துல. சரி ஓகே நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு இருக்க நெக்ஸ்ட் சீனில் யாரா வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அவரோட வீட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து வந்துட்டு அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்கா அந்த இடத்துல வந்து. ஸோ மகனே அம்மாவும் பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்டர் வந்திருக்கா அம்மா அப்படின்ட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து மீட் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு இடத்துல. ஸோ வந்து எப்படிடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டுட்டு, ஸோ வந்து உனக்காக வந்து ஒருத்தர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ யாரா வந்து நம்ம ஹீரோக்காக காத்துக்கிறதுன்னு பார்த்தா அந்த இடத்துல ஹீரோட அப்பா இருக்காரு அந்த இடத்துல. ஸோ ஹீரோட அப்பா பார்த்தீங்கன்னா பொறுமையாக திரும்பி ஹீரோ வந்து பார்க்க ஹீரோக்குலாம் என்ன சொன்னதில்லை. ஏன்னா இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக ஹீரோ அவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து தான் முடிகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவியூ ஆட் பண்ணிருக்கேன், மறக்காம வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவியூ பார்த்தா வந்து ஹீரோ எங்கேயோ பேக் டீல் பண்ண மாதிரி காட்டுறான், நிறைய புது புது கேரக்டர்ஸ் வந்து காட்டுறாங்க. அதோட வந்து போனதும் முடியுது. எனக்கு தெரிஞ்சு த்ரோனை ஆப்டைன் பண்ணுறதுக்கான ஒரு சில விஷயங்களாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ப்ரிவியூ இதோட முடியுது. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இவனுங்க ஸ்டோரியை போட்டு இழு இழுன்னு இழுக்கிறாங்க. லாஸ்ட் ரெண்டு எபிசோட்லேயும் கண்டென்ட் வைஸ் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. லாஸ்ட் எபிசோட ஃபைட்டை பாதியிலே முடிச்சுட்டு அலைன்ஸ் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்த்துருக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு நியூஸ் வந்தபடி பிடிடிஹெச் சீக்கிரமாக ஸ்டோரி முடிய போகுது. த்ரோன் ஆஃப் சீலுமே ஸ்டோரி கிட்டத்தட்ட வந்து வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பட் ஷாலோ ஸ்டார் அடுத்த எபிசோட் தரமாக இருக்குது. அதை பற்றி ஒரு ஸ்பாயிலரும் கிடச்சிருக்கு. நான் அந்த வீடியோ சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோட எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. பை பை பை. கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.